Welcome to Radhika's kitchen. இன்றைக்கி Somberi chicken எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் 150 கிராம் சிக்கனை வந்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை, அரை கைப்பிடி அளவு புதினா, 4 பச்சை மிளகாய், மீடியம் சைஸ் தக்காளி 1, மீடியம் சைஸ் வெங்காயம் 1, ஒரு ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, எண்ணெய் 25 ml ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். எண்ணெய் வந்து இது கரெக்டாக இருக்கும். இதுக்கப்புறமா எண்ணெய் நம்ம சேர்த்த போகிறதில்ல. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா கேஸை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடணும். சிக்கனில் வந்து தண்ணி பிரிஞ்சு வரும் பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ ஒரு 2 கிளறு கிளறிட்டு ஒரு 100 ml தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். ஒரு வேளை சிக்கன் வந்து முத்தலாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி இருக்கான்னு சென்டரில் செக் பண்ணிக்கணும். பாருங்கள், தண்ணி பாதியாக சுருண்டு வந்திருக்கு இல்லையா? இப்போ வந்து கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா இருக்கிற தண்ணி ஃபுல்லாக சுருண்டு வருது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட Somberi chicken. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.